நிறைய காசு செலவு பண்ணி வாங்குகிற பொருட்களை விட இந்த 50 100 ரூபா செலவு பண்ணி சின்ன சின்ன பொருட்கள் வாங்குகிறோம் பாருங்கள், நம்மளுடைய தினசரி லைஃப்பை ஈஸி பண்ணுற மாதிரி அந்த பொருட்கள் கொடுக்குற சந்தோஷமே தனிதாங்க. அந்த மாதிரி ஒரு ஷாப்பிங் தான் நான் சரவணா ஸ்டோரில் போயிட்டு பண்ணிட்டு வந்தேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா என்ன, நீங்கள் வாங்கின பொருளை காட்டுறதுல என்னங்க இருக்குது அப்படின்னா சின்ன சின்ன டிப்ஸை நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த 3 பாக்ஸுமே ஏர்டைட் பாக்ஸ் தான். இது ஸ்டோரேஜுக்காக வாங்கினது. இது ஃப்ரிட்ஜ்லேயும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை ஸ்நாக்ஸ் நம்ம ஸ்டோர் பண்ணிக்கிறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். வெறும் 60 ருபீஸ் தாங்க. பட் 3 ஒரே கலரில் எய்ம் பண்ணேன், பட் அது மாதிரி கிடைக்கல. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த 2 பாக்ஸுமே காற்றோட்டமாக இருக்கிற மாதிரியான பாக்ஸஸ். இது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா பூண்டு வெங்காய கூடைகளில் ஒரு சின்ன போர்ஷனில் இந்த பாக்ஸ் வச்சுட்டோம்னா பூண்டை உதிரியாக்கி இதில் கொஞ்சம் போட்டு வச்சுக்கலாம், நமக்கு உரிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி இன்னொரு பாக்ஸ் எதுக்குன்னா உருளைக்கிழங்கும் போட்டிருப்போம், அது கூடவே சேப்பக்கிழங்கையும் போடுவோம். அது என்ன செய்யும், முளைக்க ஆரம்பிச்சிடும். அதனால இன்னொரு பாக்ஸ் வந்து சேப்பக்கிழங்குக்காக யூஸ் பண்ணிக்கலான்னு எடுத்திருக்கேன். அடுத்த பொருள் இதுக்காக தான் மெயினாக அந்த ஸ்டோருக்கே நான் போனது. ஆன்லைனில் ரொம்பவே நான் தேடி யூஸ் பண்ணினாலும் அது எனக்கு எஃபெக்டிவாக இல்லை. என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆயில் பாட்டில். தோசைக்கு நம்ம ஆயில் விடுவோம் இல்லைங்களா, அதுக்காக தான். இது வந்து நம்ம ஏதாவது ஒரு ஸ்பூனோ இதுவோ போட்டு கொஞ்சம் அரைக்குறையாக மூடி வச்சுருந்தோன்னா அது வழியாக குட்டி குட்டி பூச்சியெல்லாம் உள்ளே போயிடுது. ஆனால் இந்த பாட்டிலை கொஞ்சம் ஏர்டைட்டாக நம்ம க்ளோஸ் பண்ணிக்கிற மாதிரி இருக்குது. முக்கியமாக இந்த ப்ரஷ்ஷு, இந்த ப்ரஷ்ஷில் என்னென்னா நம்ம சக் பண்ணி எண்ணெயை இந்த மாதிரி எடுத்துக்கலாம். எடுத்துட்டு அதை வந்து தோசையில் அழகாக ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். இதனோட ப்ரைஸ் வந்து 230 ருபீஸ். ஆனால் ஆன்லைனில் பிளாஸ்டிக் பாட்டிலே 230க்கு இருந்தது. அடுத்ததாக ஒரு மெட்டல் வாட்டர் பாட்டிலு, இதுவுமே ஒரு 170 ருபீஸ் அந்த ரேஞ்சில். அடுத்ததாக ஒரு குட்டி கப்பு. இந்த கப்போட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 11 ருபீஸ் தாங்க. குவாலிட்டியுமே சூப்பராக இருந்தது. இந்த கம்மியாக டீ காஃபி குடிப்பாங்கள்ல, அவங்களுக்காக தான் இந்த கப்புன்னு வச்சுக்கோங்களேன். அடுத்ததாக ஸ்பூன் வெரைட்டிஸு. இது கிச்சனில் எவ்வளோ இருந்தாலும் காணா போயிடுங்க, எங்கே தான் மறையுதுன்னு தெரியாது. அதில் 2 டைப் வந்து ஸ்பூன் டைப்பு, ஒன்று வந்து கரண்டி டைப்பில் எடுத்திருந்தேன். ஒரு லென்த்தி ஸ்பூன் ஒரு செட்டு எடுத்திருப்பேன். இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நெய் இதெல்லாம் கொஞ்சம் கீழே பாட்டிலில் கீழே போக ஆரம்பிச்சிருச்சுன்னா எடுக்கிறது ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். அதுக்கு தான் அந்த லென்த்தியாக கைப்பிடி இருக்கிற மாதிரி ஸ்பூன் எடுத்திருந்தேன். அடுத்து உட்டன் கரண்டி, இதுவுமே கம்மி ரேட்டு தான், 70 ருபீஸ் 60 ருபீஸ் அந்த ரேஞ்சில் இருந்தது. அடுத்ததாக பாத்ரூமில் யூஸ் பண்ணுற மக்கு. அதே மாதிரி கிச்சனில் பார்த்தீங்கன்னா மெயினான யூஸ் எனக்கு எப்போவுமே ஷவர் யூஸ் பண்ணி தான் பாத்திரம் விளக்க முடியும். ஆனால் சிம்பிளான 20 ரூபா 10 ரூபாய்க்கு இருக்கிற ஷவர் தான் யூஸ் பண்ணுவேன். இது வந்து ரொம்பவும் க்யூட்டாக இருந்தது. ஸோ இது வெறும் 20 ரூபாங்க, வெளியிலனா 35 ரூபா அந்த மாதிரி இருக்கும். இவ்வளோ வாங்கிட்டு நமக்கு தேவையான விஷயங்கள் இல்லாமல் வருவோமா சொல்லுங்கள்? ஷாப்பிங் போனால் ஒரு சின்ன நெயில் பாலிஷாவது கண்டிப்பாக வாங்கிட்டு வருவோம் இல்லைங்களா? அந்த மாதிரி ஃபேன்சி ஐட்டம் தான். வருஷத்துக்கு தேவையான கிளிப்பு. இது வந்து லிக்விட் செந்தூரம், ட்ராவலில் நமக்கு யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். அதே மாதிரி இது வந்து மார்க்கரு. நம்ம நார்மல் குங்குமம் வைக்கிறதுக்கு முன்னாடி இதை வச்சு மார்க் பண்ணிவிட்டு குங்குமம் வச்சோன்னா அப்படியே இருக்கும். 3 கலரில் ஆஸ் யூஷுவல் நெயில் பாலிஷு. அந்த நெயில் பாலிஷை நம்ம ரிமூவ் பண்ணுறதுக்கும் ஒரு நெயில் ரிமூவர் ஆஃபர் போட்டிருந்தாங்க, ஒன்றுக்கு ஒன்று ஃப்ரீ.
அதனால் அதுவுமே வாங்கிட்டேன். ஃபைனலாக வீட்டில் யூஸ் பண்ணுற ஸ்டிக்கர் பொட்டு. வெளியில் போனால் ஃபேன்சியாக வைப்போம், வீட்டில் இருக்கும்போது நார்மலான ஒரு ஸ்டிக்கர் பொட்டு யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா, அதுக்காக தான். இப்போது இவ்வளோ பொருளும் சேர்ந்து எனக்கு எவ்வளோ ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா 1400 தாங்க.